அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த வருஷத்தினுடைய இரண்டாவது பரிசுத்த ஓய்வு நாள். அனைவரையும் அன்போடு புத்தாண்டு வாழ்த்து கூறி வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா 65:19 இப்படி சொல்லுகிறது: நான் எருசலேமின் மேலே நான் களி கூறுவேன், என் ஜனத்தின் மேலே நான் மகிழ்ச்சியாயிருப்பேன். அழுகையின் சத்தம், கதறலின் சத்தம், கூக்குரலின் சத்தம் இனி அதில் கேட்கப்படுவது இல்லை. அல்லேலூயா, ஆமேன். கர்த்தர் நம்மை அந்த வாக்குப்படியே கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். யோவேல் 2:26 கர்த்தர் சொன்னார், சம்பூர்ணமாய் நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் திருப்தியாக இருப்பீங்க, என் ஜனங்கள் நீங்கள் வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க. அல்லேலூயா. கர்த்தர் அப்படியே செய்வார். அதே மாதிரி லேவியராகமம் 26:1-5 நான் வாசிக்கும்போது, நீங்கள் என் கட்டளைகளை நியாயங்களை நீங்கள் கை கொண்டு நடக்க வேண்டும். இதில் முக்கியமாக சொல்கிறது, என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளை நீங்கள் பயபக்தியோடு, என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளில் நீங்கள் எப்படி இருக்கணும்? பயபக்தியோடு இருக்கணும். பரிசுத்தமாக நீங்கள் அதை ஆசரிக்க வேண்டும். நான் கர்த்தர், அந்த ஓய்வு நாளிலே தான் உங்களோடு கூட நான் உறவாடுவேன், உங்களோடு கூட பேசுவேன், உங்களுக்கு என் பிரசன்னத்தை கொடுப்பேன், என் முகத்தின் பிரகாசத்தை உங்கள் மேலே பிரகாசிக்க பண்ணுவேன். நீங்களும் நானும் இருக்கிற இடம் ஓய்வு நாள் தான் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஆமீன். இஸ்ரவேல் ஜனங்கள் ஓய்வு நாளை ஏன் அதை அவ்வளோ முக்கியத்துவப்படுத்த வேண்டும் என்றால், கர்த்தர் சொல்லிட்டார், 6 நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளெல்லாம் நடப்பிக்கும் நாள், 7ஆம் நாளோ ஒரு நாள் அது ஓய்ந்து இருக்க வேண்டும், அது என்னோடு நீங்கள் இருக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுவோமா? தேவனும் ஜனங்களும் சொல்லுங்க, தேவனும் ஜனங்களும் அப்படின்னு சொல்லி, நான் உங்களை தேவன், உங்களை நான் முகமுகமாக பார்க்கணும், உங்களோட அன்பாய் பேசணும், உங்களுடைய துதி சத்தத்தில் நான் மகிழணும், நீங்கள் என்னுடையவர்களாய் நீங்கள் இருக்கணும். அதுக்காக நான் சொல்லும் என் கட்டளைகளெல்லாம் நீங்கள் கேட்டு நடக்கும்போது, நான் பலமுள்ளவர், நீங்கள் பலவீனர்கள், என்னோடு கூட உடன்படிக்கை செய்திருக்கிறீங்க, என் பலனெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுகிறது. அல்லேலூயா. அதனால் நீங்கள் ஓய்வு நாளை கனம் பண்ணி வரணும். அப்பொழுது உங்களோடு கூட நான் பேசுவேன். நம்முடைய அறிவு குறைவு, அவரோ மிகுந்த அறிவுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவருக்கு சொல்லிக் கொடுக்கத்தக்க ஞானம் உள்ளவன் பூமியில் ஒருவனும் இல்லை. அதனால் அவருடைய ஞானம் நமக்கு தேவை. அதனால் நம்ம ஓய்வு நாளை கனம் பண்ணி தேடி வர வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமீன். அவர் சொல்கிறாரு, நானே துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர். ஆகவே பாத்திரருக்கு துதி ஸ்தோத்திரங்களை செலுத்த நாம் வர வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஆமீன். அந்த நாள் வெளியில் நாம் இருந்துடக்கூடாது.
அது ஆசையாக ஓடி வரணும். அதை பயபக்தியோடு நீங்கள் தேட வேண்டும். நான் கர்த்தர். அல்லேலூயா. நீங்கள் பயபக்தியோடு நீங்கள் அதை தேடுங்க. நான் கர்த்தர், அங்கே இருக்கிறது எல்லாமே நான் ஒருவர் தான். அதனால தான் சோத்திரம். அது அந்த ஒரு நாள் ஓய்வு நாளை மாத்திரம் நம்ம சரியாய் கனம் பண்ணினோம்னா அந்த நாளிலே தேவனுக்கு நமக்கும் இருக்கிற அந்த உறவு இருக்குது பாருங்க, அதுதான் வந்து நம்ம இந்த உலகத்தில் பலப்படுத்தும். அல்லேலூயா, ஆமேன். அவர் சொல்றாரு, என்னை இல்லாமல் உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, ஆனால் சோத்திரம் நீ என்னோடு இருந்தால் உலகத்தில் பெரிய காரியங்களை செய்வாய். அல்லேலூயா சொல்லிருங்க பார்ப்போம். ஆகவே சோத்திரம் ஓய்வு நாள், அதனால தான் சோத்திரம். நேரத்தோடு நீங்கள் வாங்க, கனம் பண்ணுங்க. அது உயிரை பிடிச்சிக்கிட்டு எந்திரிச்சு ஓடி வாங்க, ரொம்ப முக்கியமான நாள். அப்படி செய்யும்போது அந்த ஏற்ற காலத்தில் உங்களுக்கு நான் என்னுடைய ஆசீர்வாத மழையை நான் பெய்ய பண்ணுவேன். நீங்கள் திராட்சரசம், தானியம், அப்பம், தண்ணீர் எல்லாம் திருப்தியாக நீங்கள் சாப்பிடுவீங்க. சத்துருக்களை உங்களை விட்டு நான் விலக்கி உங்களை பாதுகாத்துக் கொள்வேன். அது மாத்திரமில்லை, 11:12 நான் வாசிக்கிறோம், நான் வந்து உங்கள் நடுவிலே நான் வாசம் பண்ணுவேன். அப்புறம் சொல்கிறாரு, நான் உங்களுக்குள்ளே உலாவுவேன், நீங்கள் என் ஜனங்களாயிருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாய் இருப்பேன். அல்லேலூயா. இது எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. ஓய்வு நாளை அசட்டை பண்ணுகிறவனுக்கு இது கிடைக்கவே கிடைக்காது. இதை இழக்கிறவன் வந்து முட்டாளுங்க. இதை இழக்கிறவன் வாழவே தகுதி இல்லாதவன். ஆகவே தேவனை பெற்றுக்கொண்டு ஜீவிப்பதற்காக, தேவனையோடு வாழ்வதற்காக நாம் ஆலயத்தை பின்பற்றுறோம். அல்லேலூயா. ஆமாம், ஸ்தோத்திரம். இது எனக்கும் தேவனுக்குமான ஒரு உறவுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் என்ன செய்வாங்க, ஆசையாய் ஓடி வருவாங்க. அல்லேலூயா சொல்லுங்க, ஆமீன். பழைய ஏற்பாட்டில எல்லாம் வந்து இது ஒரு கட்டளையாக இருந்துச்சு. கட்டளை ஓய்வு நாளை மீறுகிறவன் கொலை செய்யப்பட கடவன். கொலையே பண்ணிடுவாங்க. ஒரு விதவிக்கு ஒரு மகன் இருந்தால் அந்த மகன் போய் விறகு சொல்லி பொறுக்கிட்டு வர போயிட்டான் ஓய்வு நாளில். அப்போ என்ன செஞ்சிட்டாங்க, அவனை பிடிச்சிட்டாங்க. அப்புறம் அவனை சிறையில் வச்சாங்க. அப்புறம் தேவனுடைய தீர்ப்புக்காக காத்திருந்தாங்க. கர்த்தர் இரக்கமே இல்லாமல் சொல்லிட்டார், அவனை கல்லெறிஞ்சு கொல்லுங்கன்னு. கல்லெறிஞ்சு கொல்றது எவ்வளோ பெரிய சோத்திரம். அந்த மாதிரி எல்லாம் எரிஞ்சு கொண்டா எத்தனை பேர் இங்கே சாகிறது சொல்லுங்க. அப்போ எப்படின்னா ஓய்வு நாள் அவ்வளவு முக்கியம் என்று சொல்லுகிறார். என் உறவு தேவையில்லைன்னா நீ எதுக்குடா வாழ்கிற? என்னுடைய அன்பு, என்னுடைய முகத்தின் ஒளி, என் கிருபை பெறாமல் நீ வாழ இந்த உலகத்தில் தகுதியே இல்லை, செத்துப்போ. அதான் பழைய ஏற்பாடு அப்படி கடினமாக இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலையும் அதே பிரமாணம் இருக்குது. ஆனால் என்ன செய்யுதுன்னா அன்பினால் தேவனை தேடுகிறோம். அலையிலே சொல்லுங்க பார்ப்போம். ஆமாம், இதெல்லாம் எதுக்கு இப்போ இவ்வளோ நேரம் அதெல்லாம் சொன்னேன்? புரிந்து கொண்டால் என்ன செய்வீங்க, நீங்களே தேடுவீங்க. அல்லேலூயா சொல்லுங்க.
ஆமீன். பழைய ஏற்பாட்டில் வந்து கட்டளைகள் கடினமாக இருந்துச்சு, தண்டனைகள் கடினமாக இருந்துச்சு. ஐயோ செத்து போயிடுவோன்னு பயந்து பயந்து ஓடி வந்தாங்க. புதிய ஏற்பாட்டில் அப்படி இல்லை. புதிய ஏற்பாட்டில் தேவனுடைய அன்பு என்னை நெருக்கி ஏவி கொண்டு வருகிறது. அல்லேலூயா சொல்லுங்க. அன்பினால் ஓடி வருகிறோம். இங்கே கொல்றதில்லை, ஆனால் என்ன செய்கிறோம்? அவருடைய அன்பிற்காக நான் வருகிறேன். ஆகவே சோத்திர, அவர் அன்பினால் கட்டளைகளை எல்லாவற்றையும் நான் கை கொள்கிறேன், அவருடைய ஆலோசனையை கை கொள்ளுவேன். இது என் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக கொண்டு வரும். அல்லேலூயா. இப்படி தான் எதிர்பார்க்கிறார். அதனால தான் நமக்கு ஒன்றும் நடக்கிறது இல்லை. ஒன்றும் நடக்கிறது இல்லைங்கிறதுனால நீங்கள் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. புரிந்து கொண்டு ஜாக்கிரதையாய் நடக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். சரிங்க.